திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அப்பா, அம்மா, மகன் என மூன்று பேர் ஒரே இரவில் கொடூரமான முறையில் கொல்லப்பட்ட சம்பவம் மொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. எழுபத்தாறு வயதான விவசாயி தெய்வசிகாமணி, அவரது மனைவி அமலாத்தாள், இவர்களது மகனும் ஐடி ஊழியருமான செந்தில்குமார் அடித்தும் வெட்டியும் கொல்லப்பட்டனர். இந்த கொடூர கொலைகளை செய்த கும்பல் வீட்டில் இருந்த நகைகள், செந்தில்குமாரின் செல்போனை கொள்ளையடித்துவிட்டு தப்பியது. முன்பகைக்காக இந்த கொலை நடக்கவில்லை என்று போலீசார் உறுதி செய்துவிட்டனர். பதினைந்து ஏக்கர் தோட்டத்தில் தம்பதி வசித்து வந்ததால் வீட்டில் பெரிய அளவில் நகை, பணம் இருக்கும் என்று கருதி கொள்ளையடிக்கும் திட்டத்தில் வந்த மர்ம கும்பல் மூன்று பேரையும் கொலை செய்திருக்க வேண்டும் என்று போலீசார் கருதுகின்றனர். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று வரை கிட்டத்தட்ட இதே ஸ்டைலில் காங்கேயம் மற்றும் ஈரோடு மாவட்டம் சென்னிமலை பகுதிகளில் ஐந்து சம்பவங்கள் நடந்திருந்தன. இரண்டு இரட்டை கொலை உட்பட மொத்தம் ஏழு பேர் கொல்லப்பட்டனர். இதன் மூலம் எழுபது பவுன் நகைகளை கும்பல் கொள்ளையடித்திருந்தது. பல்லடம் சம்பவம் போல இந்த சம்பவங்கள் அனைத்தும் இரவு நேரத்தில் நடந்திருந்தன. தோட்டத்து வீடுகளில் கணவன் மனைவியாக வசித்த தம்பதியினர் தான் குறிவைக்கப்பட்டனர். ஆனால் ஐந்து சம்பவங்களிலும் ஈடுபட்ட பதினோரு பேர் இப்போது சிறையில் உள்ளனர். நான்கு ஆண்டுகள் டிமிக்கி கொடுத்து கொலை கொள்ளையை அரங்கேற்றி வந்த கும்பலை கடந்த ஜூலை மாதம் ஈரோடு தனிப்படை போலீசார் கைது செய்தனர். இருப்பினும் போலீஸ் ரேடாரில் சிக்காத இதே கும்பலைச் சேர்ந்த வேறு யாராவது பல்லடம் மூவர் கொலையை செய்திருக்கலாமோ என்ற சந்தேகம் எழுந்தது. இந்த கோணத்தில் விசாரித்து வேகமாக முன்னேறி சென்ற திருப்பூர் தனிப்படை போலீசாருக்கு மீண்டும் ஏமாற்றமே கிடைத்துள்ளது. அதாவது பழைய சம்பவங்களில் துப்பு துலக்கிய தனிப்படை டீமில் முக்கியமானவர்களில் ஒருவர் ஈரோடு எஸ்பி ஜவஹர். அவர் பல்லடத்தில் கொலை கொள்ளை நடந்த இடத்தில் ஆய்வு செய்தார். அதில் சில தடயங்கள் கிடைத்தன. செந்தில்குமார் செல்போனை திருடிய கும்பல் அதிலிருந்த சிம் கார்டை எடுத்து அங்கேயே வீசிவிட்டு சென்றது. ஆனால் ஈரோடு காங்கேயம் சம்பவங்களில் ஈடுபட்ட கும்பல் இந்த காரியத்தை ஒருபோதும் செய்ததில்லை. அதேபோல் சம்பவ இடத்தில் கொலையாளிகளில் ஒருத்தன் குடித்துவிட்டு போட்ட சிகரெட் துண்டு கிடைத்தது. கிரைம் சீனில் சிகரெட் குடிக்கும் பழக்கம் பழைய கும்பலுக்கு கிடையாது. அதேபோல் தெய்வசிகாமணி, அமலாத்தாள், செந்தில்குமார் மூவருமே இரும்பு ராட் போன்ற ஆயுதத்தால் அடித்ததால் தான் மரணமடைந்துள்ளனர். இதில் அமலாத்தாளும் செந்தில்குமாரும் ஸ்பாட்டிலேயே இறந்துவிட்டனர். ஆனால் கும்பல் சென்ற பிறகும் தெய்வசிகாமணி உயிருடன் தான் இருந்தார். காலையில் சவர தொழிலாளி வீட்டுக்கு வந்த போதும் அவருக்கு உயிர் இருந்தது. அதன் பிறகு போலீஸ் உதவியுடன் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் போதுதான் அவர் இறந்தார். ஆனால் சென்னிமலை காங்கயம் வழக்கில் கைதான கும்பல் பெரும்பாலும் அனைவரும் கொல்லப்பட்டதை உறுதி செய்துவிட்டுத்தான் ஸ்பாட்டை காலி செய்திருந்திருக்கிறது. அதேபோல் இரும்பு ராடால் அடிப்பதோடு மட்டுமின்றி நைலான் கயிறு, சேலை அல்லது துண்டால் கழுத்தை நெரித்து கொலை செய்வது அவர்களது பழக்கம். பல்லடத்தில் கொல்லப்பட்ட மூவரின் கழுத்தும் நெரிக்கப்பட்டதற்கான அடையாளங்கள் இல்லை. மோப்பநாய் மூலம் போலீஸ் துப்பு துலக்காமல் இருக்க கிரைம் சீனிலிருந்து புறப்படும் முன்பு எல்லா இடங்களிலும் மிளகாய் பொடி தூவி விட்டு செல்வதும் பழைய கும்பலின் ஸ்டைல்.
இதுவும் பல்லடம் கொலையில் ஒத்துப்போகவில்லை. கொலை, கொள்ளை நடந்த இடம், நேரம், கொலையாளிகளின் டார்கெட், கொலை செய்த விதம் ஓரளவு ஒத்துப்போனாலும் இவ்வளவு வித்தியாசங்களும் இருப்பது தனிப்படை போலீசாரை குழப்பத்தில் ஆழ்த்தியுள்ளது. எனவே பழைய கும்பல் ஸ்டைலில் புதிய கும்பல் ஒன்று களம் இறங்கி இருக்க வேண்டும் என்று போலீசார் சந்தேகப்படுகின்றனர். இந்த கோணத்தில் பதினான்கு தனிப்படை போலீசாரும் விசாரணை நடத்தி வருகின்றனர். சம்பவம் நடந்த இடத்தை சுற்றியுள்ள இருபது கிராமங்களை தங்கள் ரேடாரில் கொண்டு வந்து விசாரிக்கின்றனர். மொத்தத்தில் ஒரு பிடி கிடைத்ததாக கருதிய தனிப்படை போலீஸ் மீண்டும் விசாரணையின் துவக்க புள்ளிக்கே வந்திருப்பது பல்லடம் மூவர் கொலையின் மர்மத்தை நீட்டிக்க வைத்துள்ளது.